السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆனுடைய தஃப்சீரை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தூய்மையான நோக்கத்தோடு இந்த தொடர் கல்வி வகுப்பிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். முடியுமானவரை இந்த வகுப்பின் ஊடாக அல் குர்ஆனை முழுமையாக அறிந்து கொள்வதற்கு அல்லாஹு தஆலா நமக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். நாமும் அதற்காக நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த தொடரில் சென்ற வகுப்பில் நூற்றி முப்பத்தி ஓராவது வசனம் வரைக்கும் பார்த்திருந்தோம். இன்றைய வகுப்பில் நூற்றி முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா நூற்றி முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. இப்ராஹிம் தன் மக்களுக்கு இதையே உபச உபதேசித்தார். அதே போல யாக்கூபும் தன்னுடைய மக்களை பார்த்து, என்னுடைய மக்களே, நிச்சயமாக அல்லாஹ் இம்மார்க்கத்தை உங்களுக்கு தேர்ந்தெடுத்துள்ளான், ஆகவே நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என உபதேசித்தார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வவஸ்ஸா பிஹா இப்ராஹிம், இப்ராஹிம் இதையே உபதேசித்தார். இதே என்று சொன்னால் அந்த பிஹா என்பது பெண்பாலை சுட்டக்கூடியது. அப்போ இதே என்பது வார்த்தை என்பது அர்த்தமாகும். என்ன வார்த்தை என்றால் நூற்றி முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டினான், இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன்.
உன்னுடைய ரப்புக்கு நீ கட்டுப்படு என்று இப்ராஹிமை பார்த்து அல்லாஹ் சொன்னான். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னார். நான் சர்வ உலகங்களின் இரட்சகனான அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு விட்டேன் என்று சொன்னார். அந்த வார்த்தையை தன்னுடைய சந்ததிகளுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய சந்ததிக்கு சொன்னார்கள். குறிப்பாக அவர்கள் சொன்னது, என்னுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு அல்லாஹ் தீனுல் இஸ்லாத்தை தேர்வு செய்துள்ளார், மார்க்கமாக உங்களுக்கு தீனை, இந்த மார்க்கத்தை தேர்வு செய்துள்ளான். எனவே நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணிக்கவே வேண்டாம் என்று அல்லாஹு தாலா யாக்கூப் அலை இஸ்லாம் அவர்களும் இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்களும் கூறியதை நினைவுபடுத்துகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாவார். அப்போ யாக்கூப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேரன். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேரன் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல ஏற்கனவே நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் இஸ்ராயில் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்கள். இஸ்ராயில் என்று இஸ்ராயிலுடைய சந்ததிகள் எனும்போது அவர்கள் பன்னிரண்டு பேர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சகோதரர்கள் பதினோரு பேரும், அந்த பன்னிரண்டு பேரும் தான் யாக்கூ பனு இஸ்ராயில், பனு யாக்கூப் என்று சொல்வது. அப்போ இது மிக முக்கியமான ஒரு தகவல். எப்போதும் குர்ஆனை படிக்கிற போது நாம் அதிலே தெளிவாக இருக்க வேண்டும். அதாவது பனு இஸ்ராயில் என்று சொன்னால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளை குறிக்கும். அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு இருந்த பதினோரு சகோதரர்களையும் அது குறிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து யா புனைய, என்னுடைய யா பனிய, என்னுடைய பிள்ளைகளே, என்னுடைய மக்களே என்று சொல்லி இந்த மார்க்கத்தை பற்றி சொல்லுகிறார்கள். இன்னல்லாஹ் இஸ்தஃபா லக்குமுத்தீன், அல்லாஹ் இந்த மார்க்கத்தை உங்களுக்கு தேர்வு செய்துள்ளார். மேலே நாம் சென்ற வகுப்பிலும் இஸ்லாம் என்பதை பற்றி நாம் பார்த்திருந்தோம். அல்லாஹ் தேர்வு செய்த, அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் என்பதை குர்ஆனில் அல்லாஹு தாலா நமக்கு பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறான். குறிப்பாக சூரத்து ஆல இம்ரான் பத்தொன்பதாவது வசனத்தில் இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம் என்று சொல்கிறான். நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் தான் என்று சொல்கிறார். அதே போல சூரத்து ஆல இம்ரான் எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின், இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தை ஒருவர் தேர்வு செய்தால் அவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று சொல்கிறார். அதே போல சூரத்துல் மாஇதா மூன்றாவது வசனத்தில் வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாமை உங்களுக்கு மார்க்கமாக நான் பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்போ அல்லாஹு தாலா இந்த தீனுல் இஸ்லாத்தை அவன் பொருந்தி கொண்ட மார்க்கமாக ஆக்கியிருக்கிறான். எனவே இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களும் யாக்கூப் அலி இஸ்லாம் அவர்களும் அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த இஸ்லாத்தை எடுத்து நடக்குமாறு பின்பற்றுமாறு வசியத் செய்திருக்கிறார்கள், தங்களுடைய சந்ததிகளுக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். அதே போல் உலமாக்கள் இங்கே ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுகிறார்கள். யா பனிய என்றவர்கள் சொன்னது என்னுடைய பிள்ளைகளே என்று. ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல வருகிற போது ஹாஷாக இல்லாமல், ரஃப்பான கடு கரடுமுரடான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் மென்மையாக சொல்லுகிற போது அது கூடுதலாக உள்ளத்தில் தாக்கம் செலுத்தும் என்கிற ஒரு ஃபேக்டை இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். அதனால்தான் அல்லாஹு தாலா மூசா ஹாரூன் அலைஹிமுஸ்ஸலாம் இரண்டு பேரையும் ஃபிரௌனிடம் அனுப்புகிற போது வகூலா லஹு கௌலன் லையினா, அவரிடத்தில் மென்மையாக பேசுங்கள் என்று சொல்கிறார். இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும்போது வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களிடத்தில் நல்லதை நல்ல முறையில் பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்போ இந்த அப்ரோச், ஒரு விஷயத்தை நம்ம எத்தி வைக்கிற போது மென்மையான முறையை கடைபிடிப்பது என்பது கேட்கிறவருடைய உள்ளத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். இதை கண்டிப்பாக பெற்றோர்கள், ஆசிரியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தஅவா பணியிலே ஈடுபட வரக்கூடிய அனைவருமே இதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அவர்கள் செய்கிற பாவத்தில் கோபம் இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம். விபச்சாரத்தை வெறுப்போம், மதுபானத்தை வெறுப்போம், இணை வைத்தலை வெறுப்போம், அது வேறு விஷயம். அதற்காக நாம் யாரிடம் அது இருக்கிறதோ அவரை மாற்ற வேண்டும் என்று பேசுகிற போது மென்மையை கடைபிடிப்பது என்பது ஒரு அழகிய வழிமுறை, அணுகுமுறை என்பதை இந்த வார்த்தையின் மூலம் அல்லாஹ் நமக்கு உணர்த்துவதாக தப்சீர் ஆசிரியர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அல்லாஹு தாலா இங்கே சொல்லக்கூடிய செய்தி, இப்படி இப்ராஹீமும் யாக்கூபும் அலைஹிமுஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளுக்கு இந்த செய்தியை சொன்னார்கள். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அவர்களுக்கு எட்டு பிள்ளைகள் இருந்ததாக உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எட்டு பிள்ளைகள் இருந்ததாக தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதிலே பெரியவர் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அடுத்தவர் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மூத்த மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய தாய் ஹாஜர். அதே நேரத்தில் அவருக்கு அடுத்ததாக இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய தாய் சாரா என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த இரண்டு பேரும் இப்ராஹிமும் யாக்கூபும் அலைஹிமுஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த விஷயங்களை எத்தி வைத்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன் என்கிற செய்தி நாம் எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்றாகும். நீங்கள் மரணிக்கிற போது முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம். அல்லாஹு தாலா இன்னும் ஒரு இடத்திலே சொல்லும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை தக்குவா செய்ய வேண்டிய சரியான முறையில் தக்குவா செய்து கொள்ளுங்கள், மோமின்களாக முஸ்லிம்களாகவே அன்று நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று சொல்கிறார். இப்போ ஒரு ஒரு மனிதனை பொறுத்தவரையில் இந்த உலகத்தில் அவன் முஸ்லிமாக வாழ வேண்டும், முஸ்லிமாக மரணிக்க வேண்டும். இது பொதுவாக எல்லா மனிதர்கள் மீதும் கடமையாகும். இப்போ இங்கே இன்று இந்த வசனத்தை ஓதுகிற நமக்கு அல்லாஹு தாலா பேசுவது போல உணர வேண்டும். குறிப்பாக முஸ்லிம்களாகிய நாம் இதிலே மிக தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கு செய்திருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் என்னவென்று கேட்டால், அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த தீனுல் இஸ்லாத்தில் பிறக்க வைத்திருப்பது அல்லது தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வைத்திருப்பது, இது மிகப்பெரிய நிஅமத்தாகும். இந்த நிஅமத்தோடு அல்லாஹ் தந்திருக்கிற வேறு ஒரு நிஅமத்தும் ஈக்குவல் ஆகாது. இதுதான் மிகப்பெரிய நிஅமத்தாகும். இந்த நிஅமத்தை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். அப்போ நாம் இஸ்லாத்தை சரியாக படிக்க வேண்டும், முஸ்லிமாக வாழ வேண்டும், கடைசி வரைக்கும் முஸ்லிமாக வாழ்ந்து மௌத்தாக வேண்டும். இப்போ இஸ்லாத்தை படிக்கிற போதுதான் சரியான முஸ்லிமாக வாழ முடியும். ஒருவர் இஸ்லாத்தில் இருக்கிற போது அவர் அவருடைய இஸ்லாத்தை உடைத்தெறியக்கூடிய காரியங்களை செய்துவிட்டால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவார். எனவேதான் உலமாக்கள் நவாக்கிதுல் இஸ்லாம், இஸ்லாத்தை தகர்த்தெறியக்கூடிய காரியங்கள் என்று சில விஷயங்களை பட்டியலிட்டிருக்கிறார்கள். அவற்றை பெரும்பாலும் அகீதா பாடங்களிலே சொல்லித் தருவார்கள். அந்த விஷயங்களை எல்லாம் நாம் படிக்க வேண்டும். இதை செய்தால் நாம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவோம், நம்முடைய இஸ்லாம் உடைந்து விடும்.
நம்ம மௌத்தாகும் போது முஸ்லீம் அல்லாமல் மௌத்தாக வேண்டிய ஒரு சூழல் வரும் என்பதை நம்ம புரிய வேண்டும். புரிந்து கொண்டு மேக்சிமம் நாம் தெளிவோடு பயணிக்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹுடத்திலே அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்கச் செய்வாயாக என்று நாம் பிரார்த்தனையும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தீன் என்பது இஸ்லாம். அந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நிலைத்திருப்பதற்கு நம்ம துவா கேட்க வேண்டும் என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அம் குந்தும் ஷுஹதா இது ஹதர யஅகூப் அல் மௌத் இத் கால லிபனீஹி மா தஅபுதூன மின் பஅதி காலு நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக இப்ராஹீம வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக இலாஹன் வாஹிதன் வ நஹ்னு லஹு முஸ்லிமூன். யாக்கூபுக்கு, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணம் வந்தபோது நீங்கள் அங்கு பிரசன்னமாக இருந்தீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறார். இது யூதர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணம் வந்தபோது நீங்கள் அங்கே இருந்தீர்களா என்று கேட்கிறார். உண்மையிலே அவர்கள் இருக்கவில்லை அந்த இடத்துல. இப்போ அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டான், இது கால லி பனீஹி, அவர் மௌத்தாகிற போது சக்கராத்துடைய நேரத்தில் மௌத்துடைய அடையாளங்கள் அவருக்கு வந்த நேரத்தில் அவர் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து கேட்டார், மா தஅபுதூன மின் பஅதி, எனக்கு பின் நீங்கள் எதை வணங்குவீர்கள் என கேட்டார். இப்போ நான் மௌத்தானால் எனக்கு பிறகு நீங்கள் எதை வணங்குவீர்கள் என்று கேட்டார். அதற்கு பிள்ளைகள் சொன்னார்கள், காலு நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாஇக், உங்களுடைய இலாஹாகிய அல்லாஹுவையும் உங்களுடைய மூதாதையர்களாகிய இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் அலைஹிமுஸ்ஸலாம் ஆகியோருடைய இலாஹாகிய அல்லாஹுவை, இலாஹன் வாஹிதா, ஒரே இலாஹாகிய அல்லாஹுவையே நாங்கள் வணங்குவோம். வனஹ்னு லஹு முஸ்லிமூன், அது மட்டுமல்ல நாங்கள் முற்றிலும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாக நடப்போம் என அவர்கள் கூறினார்கள். இதை அல்லாஹு தாலா யூதர்களுக்கு நினைவுபடுத்துகிறார். இப்போ அல்லாஹு தாலா இங்கே யூதர்களை அழைத்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளாக நீங்கள் உங்களை அடையாளப்படுத்தினால், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை அழைத்து அவர் வசியத்தாக சொன்னது, நீங்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பதை. அவர்களும் அந்த அடிப்படையில் நாங்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம், நாங்கள் உண்மையான முஸ்லிம்களாக இருப்போம் என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹு தஆலா யூதர்களுக்கும் அதே போல கிறிஸ்தவர்களுக்கும் இணை வைக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு மறுப்பை சொல்லுகிறார். என்னென்று கேட்டால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படியான ஒரு கொள்கையில் இருந்தார்கள். இப்போ முஷ்ரிக்குகளும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தில் இருப்பதாக சொல்லிக் கொள்வார்கள், மக்காவில் இருந்த முஷ்ரிக்குகள். அதே போல யூதர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தில் இருந்ததாக சொல்லிக் கொள்வார்கள். அதே போல சில நேரங்களில் நசாராக்களும் அதை சொல்வார்கள். எனவே அல்லாஹு தாலா சொல்கிறான், இப்ராஹிமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளும் யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளும் இருந்த கொள்கை என்பது அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும் என்ற கொள்கையும் இஸ்லாமும் தான் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டி சூரத்துல் பக்கரா நூற்றி நாற்பதாவது வசனத்தில் பின்னால் வருகிறது. அம் தகூலூன இன்ன இப்ராஹீம வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக் வ யாக்கூப் வல் அஸ்பாத் கானு ஹூதன் அவு நசாரா. நீங்கள் இப்ராஹிமும் இஸ்மாயில் இஸ்ஹாக் யாக்கூப் அஸ்பாத் எல்லோரும் யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள் என்று சொல்கிறீர்களா என்று அல்லாஹு தாலா கேள்வி எழுப்புகிறான். உண்மையிலே அவர்கள் யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ இருக்கவில்லை. அவர்கள் எல்லோரும் முவஹிதுகளாக, தௌஹீத்வாதிகளாக, உண்மையான முஸ்லிம்களாக இருந்தார்கள் என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனங்களில் மிக தெளிவாக கூறுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். நூற்றி முப்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், தில்க உம்மத்துன் கத் ஹலத் லஹா மா கசபத் வலக்கும் மா கசப்தும் வலா துஸ்அலூன அம்மா கானூ யஅமலூன். அவர்கள் சென்றுவிட்ட சமூகம், அவர்கள் என்று சொல்வது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுடைய பிள்ளைகள் எல்லோரும் சென்று விட்டார்கள். லஹா மா கசபத், அவர்கள் தேடியது அவர்களுக்கு, வலக்கும் மா கசப்து, நீங்கள் தேடுவது உங்களுக்கு, வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன், அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி நீங்கள் விசாரிக்கப்பட மாட்டீர்கள், அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி நீங்கள் விசாரிக்கப்பட மாட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா இங்கே யூதர்களுக்கு சொல்கிறார். இப்போ யூதர்கள் பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகள், அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள் என்று அவர்களுடைய பெயரை சொல்லி சொல்லி வழிகேட்டையும் அல்லாஹுடைய கோபத்தையும் விலை கொடுத்து வாங்கி கொண்டவர்கள். எனவே அல்லாஹ் அவர்களுக்கு சொல்கிறான், நீங்கள் அவங்களோட பேரை சொல்லி சொல்லி இருக்காதீங்க, அவர்கள் போய்விட்டார்கள், அவர்கள் தேடியது அவர்களுக்கு, நீங்கள் தேடுவது தான் உங்களுக்கு. எனவே நீங்கள் சத்திய மார்க்கத்தின் பக்கம் வாருங்கள், அவர்கள் செய்த எதை பற்றியும் நீங்கள் கேள்வி கேட்கப்பட மாட்டீர்கள்.
அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்குரியதை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து விடுவான் என்று அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறார். இது யூதர்களை பார்த்து பேசுகிற ஒரு மிக முக்கியமான வசனமாக இருந்தாலும் இதிலே பொதுவான ஒரு படிப்பினை இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாமும் அடுத்தவர்களை பற்றி விசாரிக்கப்படுவதில்லை. நமக்கு முன்னால் சென்றவர்களை பற்றி நாமும் விசாரிக்கப்பட மாட்டோம். அவர்களை பற்றி நமக்கு கேள்வி கிடையாது. அவர்கள் நல்லது செய்திருந்தால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்குரிய கூலியை அல்லாஹ் நிறைவாக கொடுப்பான். அவர்கள் தவறு செய்திருந்தால் அவர்களுடைய தவறுகளுக்கு ஏற்ப அல்லாஹு தாலா அவர்களை நடத்துவான். அவர்களை ஆதாரம் காட்டி நாம் வழிகேட்டின் பக்கம் செல்வதோ அல்லது அவர்களுடைய வழிகேடுகளை நியாயப்படுத்தி கொண்டிருப்பதோ கூடாது. இன்று முஸ்லிம்களில் ஒரு சாரார் முன்னோர்கள் மூதாதையர்கள் என்று சொல்லி சொல்லி குர்ஆனிலும் ஹதீஸிலும் இல்லாதவற்றையும் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரணானவற்றையும் தங்களுடைய வாழ்க்கை வழிகாட்டியாக கொள்கையாக எடுத்துக்கொள்ள முயற்சி செய்வதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் எல்லோருக்கும் உரிய பதில்தான் இது. தில்க உம்மத்துன் கத் ஹலத், அவர்கள் சென்று விட்டார்கள், அவர்களை பற்றி நாம் கேள்வி கேட்கப்பட மாட்டோம். வலா துஸ் அலூன அம்மா கானு யஅமலூன், அவர்கள் கபரு வணங்கியிருந்தால் அல்லாஹ் போதுமானவன், அதை பற்றி நம்மிடம் கேள்வி கிடையாது. அவர்கள் அவுலியாக்களை அல்லாஹுடைய அந்தஸ்திற்கு உயர்த்தி இருந்தால் அல்லாஹ் போதுமானவன், அவர்களை பற்றி நமக்கு கேள்வி கிடையாது. எனவே அவர்கள் அவ்வாறு செய்தார்கள், இவ்வாறு செய்தார்கள், எனவே நாங்களும் இவ்வாறு தான் நடப்போம் என்று பேசுவது முட்டாள்தனமாகும். இது மக்காவில் இருந்த முஷ்ரிக்குகளுடைய ஸ்டைலாகும். எனவே இந்த நிலையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆக அன்புள்ள சகோதர சகோதரி, இந்த மூன்று வசனங்களிலும் அல்லாஹு தாலா யூதர்களுக்கு மிக தெளிவாக சொல்லுகிறான். இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களும் யாக்கூப் அலி இஸ்லாம் அவர்களும் அவர்கள் இருவருடைய சந்ததிகளும் சத்திய மார்க்கமாகிய இஸ்லாத்தில் இருந்தார்கள். அவர்கள் யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ இருக்கவில்லை. அவர்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் முஸ்லிம்களாகவே வாழ்ந்து முஸ்லிம்களாகவே மரணித்தார்கள் என்பதை அல்லாஹு தாலா பதிவு செய்கிறான். அதே போல அவர்கள் தேடியது அவர்களுக்கு, நாம் தேடுவது நமக்கு என்கிற ஒரு முக்கிய முக்கியமான கோட்பாட்டையும் அல்லாஹு தாலா இங்கே சொல்லித் தருகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த வசனங்களை சரியாக புரிந்து அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.